ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், OUT ஆனதும் பெவிலியனுக்கு வந்து நடந்து போகாமல் கடுப்பில் வந்து கலீல் அகமதை அடிக்கிற மாதிரி வந்து கோவத்தோட virat kohli வந்து போயிருப்பார். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம தலை dhoni யே இந்த லிஸ்ட்டில் 4வது இடத்துல தான் வந்திருக்காரு. virat kohli இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டு பண்ணது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. ரொம்ப சைலண்ட்டாக இந்த ரெக்கார்டை அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி T20 கிரிக்கெட்டில் இன்னுமே virat kohli வந்து ஃபார்மில் தான் இருக்கார், டச்சில் தான் இருக்கார் அப்படிங்கிறது அவருடைய பேட்டிங்கை பார்த்தாலே நமக்கு வந்து தெரிய வருது. ஆர்சிபிக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையான போட்டி, குறிப்பாக சிஎஸ்கே அப்படின்னாலே வந்து KOHLI வந்து அடித்து நொறுக்கிறாருங்க. இப்போ இன்டர்நேஷ்னல் போட்டின்னு வரும்பொழுது இந்தியா பாகிஸ்தான் போட்டி அப்படின்னா virat kohli யை தடுக்கவே முடியாது, போட்டு பொளந்து கட்டிடுவார். அந்த மாதிரி சிஎஸ்கே மும்பைக்கு அகேன்ஸ்டால virat kohli வந்து பாவமே பார்க்காம அடிப்பார். அந்த மாதிரி 187 ஸ்ட்ரைக் ரேட்டோட virat kohli வந்து ஆடி இருக்காரு. 33 பந்தில் 62 ரன், 5 4 5 6. இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 வருஷமாக பார்த்தீங்கன்னா virat kohli வந்து ஓப்பனிங்கில் களமிறங்கி 4ஐ விட சிக்ஸர்கள் வந்து அதிகமாக விளாசுறாரு. முன்னாடி virat kohli மேலே ஒரு குற்றச்சாட்டை முன் வைப்பாங்க, என்னென்னா இவர் வந்து ரொம்ப 1 ரன் 2 ரன் இந்த மாதிரி ரொம்ப பொறுக்கிறாரு, T20 கிரிக்கெட்டுக்கு இவர் வந்து செட் ஆக மாட்டார், இவர் வந்து ஓடிஐக்கு மட்டும் தான் செட் ஆவார், T20யில் அந்த மாதிரி சிங்கிள் டபுள்லாம் தேவையே கிடையாது, 4 6 மட்டும் தான் வந்து தேவை, அதை வந்து virat kohli பண்ண மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைப்பாங்க. பட் இப்போலாம் வந்து அது சான்ஸே கிடையாது. ஏன்னா இந்த சீசனில் இப்போ கரண்ட்டாக இந்த மேட்ச் நடந்துகிட்ருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா virat kohli வந்து ஆரஞ்சு கேப் ஹோல்டராக வந்து மாறி இருக்கார். எப்போதுமே virat kohli வந்து இந்த மாதிரி ஆரஞ்சு கேப் ஹோல்டராக இருக்கிறப்ப ஆர்சிபி சரியாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா டீமும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, KOHLIயுமே வந்து ஆரஞ்சு கேப் வந்து வாங்கியிருக்காரு. இதில் ரெக்கார்டு என்ன அப்படின்னா ஒரு ஃப்ரான்ச்சைஸ்க்காக ஆடி அதிக சிக்ஸ் அடித்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா T20ஸில் virat kohli முதல் இடத்துல இருக்கார். 302 சிக்ஸர்கள் வந்து அடிச்சிருக்காருங்க. ஆர்சிபிக்காக மட்டும்தான் virat kohli ஆடிட்டு இருக்காரு. இதில் ஆர்சிபிக்காக 302 சிக்ஸர்கள் அடிச்சிருக்காரு. ரெண்டாவது இடத்துல கிறிஸ் கெயில் வந்து ஆர்சிபிக்காக 263. கெயிலை நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியாது, ஏன்னா கெயில் வந்து அதிக சீசன் ஆர்சிபிக்காக வந்து ஆடலை. ஒட்டு மொத்தமாக எடுத்துக்கிட்டோன்னா அவர் எங்கேயோ போயிடுவார். ஒரு ஃப்ரான்ச்சைஸ்னு எடுத்துக்கிறப்ப ரெண்டாவது இடத்துக்கு வராரு. மூணாவது இடத்துல rohit sharma 262 சிக்ஸர்கள். நாலாவது இடத்துல தலை dhoni 257. அஞ்சாவது இடத்துல பொலார்டு 257. ஸோ இதை பார்க்குறப்ப virat kohli வந்து 4ஐ விட சிக்ஸர்கள் வந்து விளாசிருக்காரு. அதுவும் வந்து 300 சிக்ஸர்களுக்கு மேலே virat kohli வந்து அடிச்சிருக்காரு. அப்படிங்கிறப்ப சைலண்டாக இந்த மாதிரி ஒரு ரெக்கார்டையும் வந்து KOHLI வந்து பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரி இந்த கேமில் வந்து கலீல் அகமது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்திருப்பார். அவர் வந்து வெறும் 3 ஓவர் மட்டும் தான் போட்டிருப்பார். ஆனால் அதிகமான ரன்கள் 65 ரன்களை வந்து விட்டு கொடுத்துருப்பாரு. கலீல் அகமது பொறுத்த வரைக்கும் ரைட் ஹேண்ட் பேட்டர்ஸ்க்கு வந்து ஓரளவு நல்லா போடுறாரு. பட் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் அப்படின்னா பிரித்து எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி பெத்தல் பார்த்தீங்கன்னா கலீல் அகமதை டார்கெட் பண்ணி அடித்தார். Virat kohliயுமே கூட கலீல் அகமது ஓவரில் வந்து பேக் டு பேக் சிக்ஸர்கள் வந்து அடித்தார். அதனால் கலீல் அகமது வந்து ரொம்ப டென்ஷனோடு வந்து இருந்திருப்பார். ஆரம்பத்தில் பவர் பிளேயில் 2 ஓவர் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த 2 ஓவர்லேயே வந்து பிரித்து எடுத்துட்டாங்க. அந்த டென்ஷனில் நின்றுட்டு இருந்திருப்பார். அப்போ virat kohli அதிரடியை குறைக்கவே இல்லை, தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தார். அப்போ வந்து Virat Kohliக்கு சாம் கரன் ஓவரில் கலீல் அகமது தான் கேட்ச் பிடிச்சி OUT ஆக்கியிருப்பார். அப்போ கேட்ச் பிடிச்ச உடனே பாலை ரொம்ப ஃபோர்ஸாக கீழே தரையில் அடித்து கத்தி Virat Kohliயை வெளில போக சொல்லி கலீல் அகமது வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பார். அந்த சமயம் தான் virat kohli ஒரு நிமிஷம் பார்த்தீங்கன்னா வெளில போகாமல் கலீல் அகமதை நோக்கி நடந்து போய் அவர்கிட்ட இவரும் வந்து திட்டிருப்பார் அவரை, அவரும் திட்டிருப்பார். கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுற மாதிரி வந்து வந்திருக்கும். அதுக்கப்புறம் virat kohli வந்து நடந்து போயிருப்பார். ஜென்ரலாக இந்த மாதிரி அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணுறது KOHLI தான் பண்ணுவார். பட் KOHLIக்கு அகேன்ஸ்டாக கலீலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவ்வளோ டென்ஷனில் இருந்ததுனால அந்த கோவத்தை, அந்த ப்ரெஷரை இந்த மாதிரி KOHLIயை திட்டி கத்தி ஆக்ரோஷமாக வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. நன்றி.